பகவான்கிட்ட ஒரு வார்த்தை இருக்கு, நான் பிச்சை எடுக்காத இடமே இல்லை.
விடை தேடி அலைந்தானோ பரமத்தின்.
ஒரு நாள் பகவான் அந்த எண்ணெய் போட்டு சீக்கா போட்டு குளிப்பாட்டி எடுக்கிறாங்க, உடலெல்லாம் புண்ணு. போய் பார்க்குறாருங்க, அந்த காட்சியை பார்த்து அவர் கண்ணெல்லாம் கலங்குது.
அவர் அப்படியே உட்கார்ந்தாங்க ரமண மகரிஷி, இப்படி ஒன்றும் பண்ணாம. எலி வந்து இந்த தொடையில இருக்க தசையெல்லாம் சாப்பிட்டுடுச்சு, புழு பூச்சி பிடிச்சிருச்சு, புண்ணாய். சும்மாவே உட்காந்து ஒன்றும் பண்ண.
குழந்தையிலேருந்து கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி வளர்த்தவர் இன்னைக்கு வெறும் ஒரு கௌபீனத்தோட அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு தாய் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு மரண தருவாயில தாய் இருக்கிறாங்க. தன்னோட கையை தலையில இன்னொரு கையை நெஞ்சிலையும் வச்சுட்டு இருக்காரு. ஒரு 2 நிமிஷத்துல அந்த உயிர் பிரியுது. பகவான் யாருன்ற ஒரு எங்கேருந்து வந்தாரு, பகவானுடைய பூர்வீகம் என்ன, வெங்கட்ராமன் அங்க திருவண்ணாமலையில் இருக்காருன்ற தகவல் அங்க கிடைக்கும். பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலத்தை கட்டிப்பிடிச்சு அதன் பிறகு அங்கேயே ஐக்கியமாயிட்டார்.
இதுதான் சித்தர்களுடைய பவர்.
காசு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில சாமியார்கள் பகவானை அங்கிருந்து எப்படியாவது விரட்டணுன்ற ஒரு இடத்துக்கு வராங்க. சுவாமியை எப்படியாவது கொண்டு போய் நம்ம இடத்துல வச்சுக்கலான்னு ஒரு 10 பேர் இங்க புறப்பட்டு வராங்க. எல்லாம் போலி சாமியார். அவரவர் பிராரப்த பிரகாரம் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பார். என்றும் நடவாதது யார் முயற்சிக்கலும் நடவாது, நடப்பதை யாராலும் நிறுத்த முடியாது. இதுவே திண்ணம். ஆதலில் மௌனமாயிருத்தல் நன்று.